கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளையில் சரியாக நைட்டு 10 மணிக்கு ஒரு கார் வந்து நிற்குது. அந்த கார் 10 மணிக்கு நிற்குது, 11 மணிக்கு நிற்குது, 12 மணிக்கு நிற்குது. அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. அந்த கார் ஸ்டார்ட் பண்ணப்பட்டே இருக்குது. இதனால் அங்கே சுற்றி இருந்தவங்க எல்லாரும் அந்த கார் ஏன் ரொம்ப நேரமாக நிற்குது அப்படிங்கிற சந்தேகத்தின் பேரில் அந்த காரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. உள்ளே பார்த்தா ஒரு 45 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் குப்புறப்படுத்து கிடந்திருக்காரு. பார்த்து அதிர்ச்சி அடைந்த அங்கே உள்ள மக்கள் எல்லாமே களியக்காவிளை போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அங்கே போய் புகார் தெரிவிக்கிறாங்க, அங்கே போய் தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க உடனே வந்து பார்க்குறாங்க. பார்த்து காரை சோதனை பண்ணி பார்த்தப்ப அது உள்ள Aadhaar card, licence, mobile phone இது எல்லாமே கிடந்திருக்கு, செதறி கிடந்திருக்கு. அந்த ஆதார் கார்டை வச்சு விசாரித்த போது இந்த 45 வயசு மதிக்கத்தக்க நபர் வந்து கேரளாவை சேர்ந்த தீபு அப்படிங்கிற தொழிலதிபர்ங்கிறது தெரிய வருது. அவர் வந்து கேரளாவில் ஒரு கல்குவாரி வச்சு நடத்திட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் பொக்லைன் இயந்திரங்களை வாங்கி விற்கிறது அவரோட தொழிலாக இருந்திருக்குது. ஸோ அந்த தொழிலை சார்ந்த பொக்லைன் வாங்குறதுக்காக மதுரைக்கு கிளம்பியிருக்கிறாரு. சம்பவத்தன்னைக்கு நைட்டு 8 மணி அளவில் மதுரைக்கு கிளம்பியிருக்கிறாரு. காரில் கிளம்பியிருக்காரு. 10 லட்சத்தை எடுத்துகிட்டு கிளம்பியிருக்கிறாரு. அப்போ தான் களியக்காவிளையில் வந்து இந்த கார் நின்றுருக்குது. என்னது அந்த இடத்துல சம்பவ இடத்துல மரணிச்சு போயிருக்கிறாரு. ஸோ போலீஸ்காரங்க அவங்க உறவினர்கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரித்த போது தான் தெரியுது அவர் வந்து அவருக்கு ஒரு மனைவி, 2 மகன்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் தேடுதல் வேட்டைய ஆரம்பிக்கிறாங்க. சிசிடிவி காட்சிகளெல்லாம் பார்த்துறாங்க, வீடியோ பார்க்குறாங்க. அந்த கார் நின்ன இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த கேமராவில் உள்ள வீடியோவை எடுத்து பார்க்குறாங்க. அந்த காரில் இருந்து சம்பவத்தன்னைக்கு கிட்டத்தட்ட 10 மணிக்கு அந்த கார் நிறுத்தப்படுது. நிறுத்தப்பட்டு அதிலேருந்து கொஞ்ச நேரம் கழித்து ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து அதிலேருந்து ஒரு நபர் வெளியே வராரு. கையில் பணப்பையோடு வராரு. பணப்பையோடு வந்தவர் அப்படின்னு இறங்கி நடந்து போகிறாரு. ஸோ இந்த விஷுவல் வந்து போலீஸ்க்கு ஒரு நல்ல க்ளூவாக கிடச்சிருக்குது. ஸோ அவரோட மொபைல் ஃபோனை ஆய்வு பண்ணுறாங்க. யாருக்கு அவர் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு, யாருக்கெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரு, கடைசியாக அன்னைக்கு கிளம்புன அன்னைக்கு யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காருங்கிற தகவலை சேகரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ளவங்ககிட்ட விசாரிக்கும் போது காரில் வரும்போது வேறு யாரையோ ஒருத்தரை ஏற்றிட்டு வந்திருக்காரு. காரில் பாதி வழியில் தான் வேறு யாரையோ ஒருத்தரை ஏற்றிட்டு வந்திருக்காரு. அந்த நபர் தான் கார்லேருந்து இறங்கி போயிருக்கிறாரு பணத்தை எடுத்துகிட்டு. ஸோ அவர் தான் கொள்ளை அடிச்சிருக்கணுங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கிறாங்க. கேரளாவில் உள்ள ரவுடியான சசிகுமார் அப்படிங்கிறவரை கைது பண்ணுறாங்க. ஸோ அவர் தான் கொலையாளி. அவர் ஏன் கொலை பண்ணார், எதுக்காக கொலை பண்ணாருங்கிறத விசாரணையை நடத்திட்டு வராங்க போலீஸ். ஸோ இதுதான் இந்த சம்பவம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை கதிகலங்க பண்ணியிருக்குதுன்னே சொல்லலாம். காருக்குள்ளே ஒரு பெரிய தொழிலதிபர் கொன்று போட்டு போயிருக்கிறாங்கங்க. பணத்துக்காக, கேவலம் பணத்துக்காக கொலை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்குது. எல்லோரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக யாரையும் நம்பி காரில் ஏற்றாம இருங்க. அவர் எதுக்காக ஏற்றிட்டு வந்தார் அப்படிங்கிறத விஷயம் தெரியல. அது போக போக விசாரணையில் தான் தெரிய வரும். ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவம் சந்திக்கலாம். And then bye.